அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஆதரவு மேலும் மேலும் எங்களுக்கு தேவை. விளக்கு ரெண்டு ஜோடியாக இருக்குது. குத்து விளக்கு 5 முகம் இருக்குது. மேலாயும் கட்டலாம், கீழே ரெண்டு இடத்துலையும் கழட்டலாம், கழட்டி மாட்டலாம். நல்ல நல்ல வெயிட்டாக இருக்குது. ரெண்டு சேர்ந்த மாதிரியே இருக்குது. ரெண்டு குத்து விளக்கு. இது காப்பர் அடுக்கு. தொட்டுக்க பொரியல் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது அதோட பெரிய அடுக்கு. பால் காய்ச்சி யூஸ் பண்ணிக்கலாம், கிச்சன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வெயிட்டாக இருக்குது. சாப்பிட்ற தட்டு குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்ட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வெயிட்டாக இருக்கும். இது காப்பர் பானை. பொங்கல் வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். பொங்கல் வருது, அதனால் நல்லா ஒரு 2 கிலோ, 1 கிலோ, 1.5 கிலோ வெயிட்டு, நல்ல வெயிட்டு. இது வெண்கல பானை. இது கிட்டத்தட்ட 2 கிலோ 3 கிலோ மேலே வரும். நல்ல வெயிட்டு, நல்ல திக்னஸாக இருக்குது. ஒரு கையால் தூக்க முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. இது 1 கிலோ 1.5 கிலோ போட்டு அரிசி பொங்கல் வைக்கலாம். அதோட கரண்டியும் இருக்குது சின்ன மாதிரி. வெண்கலம் தான். இது சாப்பாடு வைக்கும்போது தண்ணியை வடிகட்டுறது. சாதத்தில் அரிசி தண்ணி இல்லாமல் அது வடிகட்டுறது. இது வாஷ் பண்ணல, இந்த வாஷ் பண்ணால் நல்லாயிருக்கும். இது அப்படியே போட்டிருக்கேன் வாஷ் பண்ணாமல்.
இது ஒரு பொங்க பானை. பாருங்க, வரி வரி வரியாக இருக்குது. அந்த காலத்துக்கு. நல்ல வெயிட்டாக இருக்குது. அதோட கொஞ்சம் சின்னது பானை. இது 1 கிலோ 1.5 கிலோ இது பண்ணிக்கலாம், பொங்கல் வைக்கலாம். இது கிண்டி. இது தீர்த்தம், சாமிக்கு தீர்த்தம் ஊற்றுறது வச்சுக்கலாம். சைடில் வளையம் இல்லை, இது சின்னதாக இருக்கும். நல்ல கண்டிஷனில் இருக்குது. சாமி அறையில் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மாட விளக்கு. மாட விளக்கு தட்டும் சேர்ந்த மாதிரி வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது அதோட பெரிய மாட விளக்கு. நல்ல வெயிட்டு, அரை கிலோ மேலே இருக்கும். இதுவும் தட்டோடு இருக்குது. இது கெண்டில் டீ ஊற்ற, காப்பி ஊற்ற சூடாக அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வெயிட்டு. அந்த காலத்து பொருள். இது பொருள் கிடைக்கவே இல்லை. இது தேடினாலும் கிடைக்காது. இது நல்லா டிசைனாக இருக்குது. நல்லா நல்லா வெயிட்டாக இருக்குது. கீழே நாலு பாதம் வச்ச மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது. வேறு எங்கேயும் கிடைக்காது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. காப்பி ஊற்றலாம், டீ ஊற்றி எல்லோருக்கும் கொடுக்கலாம். சைடு கைப்பிடி செம்மரத்தால் செஞ்சது, செம்மரம். நல்ல வெயிட்டு.
நல்லா சூப்பராக அழகாக இருக்குது. இது பூ உருளி. இது வாசலில் பூ தண்ணி ஊற்றி பூ போட்டு அழகாக நிலைக்கு பக்கத்தில் வைக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது அலங்கார பொருள். இது செவுத்துல மாட்டிக்கலாம். நல்லா டிசைனாக இருக்குது. மயில் போட்டு வாஷ் பண்ணவே இல்லை, அதனால் கொஞ்சம் கம்மியாக டல்லாக தான் தெரியும். நல்லா சூப்பராக மயில் போட்டு நல்லா டிசைனாக இருக்கும். சைடெலாம் ஆர்ட்டு மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். பின்னாடி மாட்டலாம். பின்னாடி மாட்டுற மாதிரி இருக்குது. ஹாலில் மாட்டிக்கலாம். இது சாமி தட்டு. இது பழங்கள்லாம் வைக்க, பூ வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். சாமி பூஜை அறைக்கு வச்சுக்கலாம். நல்லா டிசைன் வந்து பூ போட்டது நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா வெயிட்டாக இருக்குது. இது அந்த காலத்தில் ஃபில்டர் காஃபி போடுவாங்கள்ல, அந்த காலத்து நல்லா வெயிட்டாக இருக்குது. ஃபில்டர் காஃபி போடலாம். ஃபில்டர் காஃபி நல்லா குமிழ் போட்டு நல்லா நல்லா இருக்குது. நல்லா வெயிட்டாக இருக்குது. இது பொங்க பானை. இது சின்னதாக இருக்கும். இது அதோட சேர்ந்த கரண்டி. அடுத்து இன்னொரு பொங்க பானை. எல்லாம் இந்த பொங்கலுக்காக ஸ்பெஷலாக போட்டிருக்கோம்.
இதுவும் பொங்க பானை. இது அதில் கொஞ்சம் சின்னது. நல்லா தின் கோட்டில் சூப்பராக அழகாக இருக்குது. இது வெத்தலை பெட்டி. பழசு இருந்தது கொடுத்தாச்சு. இது புதுசாக வந்திருக்கு. இது பிடியெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா நார்மலாக இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது. பெருமனை வாஷ் பண்ணாமல் போட்டிருக்கேன். இதில் குடத்துக்கு கீழே வச்சுக்கலாம். இது பெருமனைன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்த பொருள் வேணுமோ ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.